தஞ்சாவூர் மாவட்டம் திருநாகேஸ்வரம் ஒப்பிலியப்பன் கோயில் அன்னதான திட்ட பயனாளிகளின் எண்ணிக்கையை விரிவுபடுத்துதல் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் இந்து சமய அறநிலைத்துறை மானிய கோரிக்கையில் அன்னதான திட்டத்தின் பயனாளிகளின் எண்ணிக்கையை விரிவுபடுத்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன் பேரில் தஞ்சாவூர் மாவட்டம் ஒப்பிலியப்பன் கோயிலில் ஏற்கனவே 150 பேர்களுக்கு அன்னதானம் வழங்கும் திட்டத்தை 200 பயனாளிகளாகவும், மேலும் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் பங்குனி சிரவணம், ஆங்கில புத்தாண்டு ஆகிய நாட்களில் 2000 பேர்களுக்கு அன்னதானம் வழங்க அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதற்கான நிகழ்வை அறங்காவலர் குழு தலைவர் மோகன் தொடங்கி வைத்தார். நிகழ்வில் இணை ஆணையர் ஹம்சன், அறங்காவலர்கள், கோயில் பணியாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dinamulai news Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.